ஆண்டவர் அருளி.
ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் சென்ற வகுப்பில் அம்மை பகவதி தாயார் நாம் ஏமாந்து விட்டோமே என்று அங்கே பதறிய செய்திகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஐயா அந்த அம்மையை சமாதானப்படுத்துகின்ற விதமாக கலியன் வரம் பெற்று வருகின்ற போது ரோம ரிஷி கேட்ட சந்தேகத்தை தெளிவுபடுத்துகின்ற விதமாக அங்கே கூறிய செய்திகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பில் ஐயா இந்த செய்திகளை சொன்ன சொன்ன பிற்பாடு பகவதி தாய் மீண்டும் அங்கே என்ன செய்கின்றார்கள்? அழுது புலம்புகின்றார்கள். தான் என்னென்ன சிறப்புகளோடு இருந்தேன், இப்போது அத்தனையும் நான் இழந்து விட்டேனே என்று அவர்கள் அங்கே அழுது புலம்புகின்றார்கள். அவர்கள் என்னென்ன சிறப்புகளோடு இருந்தார்கள். இங்கே ஐயா அம்பலப்பதிக்கு அழைத்து வருவதற்கு முன்பாக பகவதி அம்மை தன்னுடைய இடத்தில் என்ன சிறப்புகளோடு இருந்தார்கள் என்ற செய்திகளை அவர்கள் சொல்லுகின்றார்கள். என்னென்ன சிறப்புகள் அங்கே சொல்லப்படுகின்றது என்பதை நாம் இன்றைய பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஐயா சொல்லுகின்றார்கள், அதாவது இது என்னுடைய செயல் எதுவும் இல்லை, நீங்கள் எல்லோரும் இங்கே வருவதற்கு காரணம் என்ன? இந்த கலியன் பூலோகத்திலே வந்துவிட்ட காரணத்தினால் இந்த நிலைமைகளெல்லாம் நிலை தடுமாறுகின்றது. ஆகையால் தெய்வ லோகத்தை சார்ந்த நீங்கள் தெய்வ கன்னியர்களெல்லாம் இந்த பூலோகத்திலே வர வேண்டிய தருணம் வந்திருக்கின்றது. அதுதான் காரணமே அல்லாது வேறு எந்த விதமான காரணமும் இல்லை என்று ஐயா அங்கே என்ன செய்கின்றார்கள், அம்மையிடம் சொல்லுகின்றார்கள். மேலும் சொல்லுகின்றார்கள், அதாவது கன்னியாகுமரி முதல் கைலை புகழ் மாதர்கள் எல்லோரும் உன்னி ஒரு தளத்திலேயே கூடி அங்கே ஒருவரையே அவர்கள் மாலையிட்டு இருப்பார்கள். இது ஆகம விதி, இது என்னால் செய்யப்பட்டது எதுவும் இல்லை, ஆகம விதி இப்படி அமைந்திருக்கிறது. இதுதான் இந்த கலி அழிவதற்குரிய காலம். ஆகவே இப்படி இது இங்கே நடந்திருக்கின்றது, வேறு எந்தவித செய்தியும் இல்லை என்று அங்கே என்ன செய்கின்றார், கூறுகின்றார். கூறிய உடனே மேலே ஐயா சொல்லுகின்றார், கலியை அழித்து, அதாவது கலியுகத்தில் இங்கே எல்லோரும் ஒரே தளத்தில் வந்திருக்கின்றார்கள், சலிவில்லாதே வாழ்ந்து அங்கே இருக்கின்ற அந்த தருணம் அந்த கலியனவன் என்ன செய்வான், தன்னம் தன்னால் அழியக்கூடிய அந்த நிலை வரும். அதான் நீசக்களி நீசருடைய கிளை வழிகளெல்லாம் அறுத்து தெய்வ சான்றோர்களுக்கு, அதாவது களி அழிக்கப்பட்டு தெய்வ சான்றோர்களுக்கு அந்த முக்தியும் செங்கோலும் கொடுத்து ஒரு குடைக்குள் ஆளக்கூடிய அந்த வல்லமையை அருளக்கூடிய தருணம். ஆகவே அந்த தருணத்தில் இங்கே பொறுமை குலமானதிலே வைகுண்டர் இந்த உலகை ஒரு குடைக்குள் ஆழ்வதற்காக அவதாரம் எடு இருக்கின்றார். இப்படி அந்த ஆகமம் சொல்லுகின்றது. ஆகவே இந்த திருமடந்தை முதல் எல்லா, அதாவது தெய்வ மாதர்கள் எல்லோரையும் மனம் புரியக்கூடிய இறைவன் அவர்தான். அதாவது மனம் புரிவது அப்படின்னு சொல்வது அனைத்து தெய்வ சக்திகளையும் தன்னோடு ஐக்கியப்படுத்துவது. காரணம், இந்த கலியன் எல்லா தெய்வ சக்திகளினுடைய மூல மந்திரங்களை வரமாக பெற்றுவிட்ட காரணத்தினால் இந்த கலியை அழிக்க வேண்டுமென்றால் ஏன் சொல்வார்கள், கலிக்குள் அகப்பட்ட சடம் கலி அழிக்கக்கூடாது. அப்போ கலியை அழிக்க வேண்டுமென்றால் அதற்கு வலுவுக்கு வலுவான ஒரு வகை ஒன்று வேண்டும். அப்போ அந்த வலுவுக்கு வலுவான ஒரு வகையை உருவாக்க வேண்டுமென்றால் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து பரபிரம்ம நிலையில் வர வேண்டும். அந்த பரபிரம்ம நிலையில் அவதாரத்தை நிகழ்த்தி இருப்பது தான் வைகுண்ட அவதாரம். ஆகவே இப்போது அந்த வைகுண்ட அவதாரத்தின் படிதான் இது உங்களை நான் வைகுண்ட அவதாரத்திலிருந்து தான் அனைத்து தெய்வ சக்திகளையும் அங்கே ஐக்கியப்படுத்துவதற்குரிய தருணம் வந்திருக்கின்ற காரணத்தினால் இங்கே இது நிகழ்ந்திருக்கின்றது, வேறு எந்த சூட்சமமும் இல்லை என்று சொல்லி அங்கே அந்த அம்மையினுடைய மனதை சமாதானப்படுத்துகின்ற விதமாக ஐயா சொல்லுகின்றார்கள். எதுகான் பெண்ணை, என்னோடு நீ எந்த விதமான கோபமும் உரைக்க வேண்டாம். இது தலையில் விதி பிள்ளாய் தங் இதில் வந்து நீங்கள் சங்கடப்படுறதுக்கு எந்த ஒரு செய்தியும் இல்லை. இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பது விதிப்படி நடந்திருக்கின்றது. பண்டு அமைத்தபடி தான் நடந்திருக்கிறது. பாவையரே, நீங்கள் பதற வேண்டாம் என்று அங்கே சமாதானப்படுத்துகின்றார்கள். மேலும் சொல்லுகின்றார்கள், பெண்ணே நீயொருத்தி பேர் பெரிய கண்ணரசே, கண்ணே உன்னை நான் காணாமல் கலங்கி இருந்தேனடி, வாடி இருந்தேனடி மங்கை உன்னை காணாமல், கோடி இருந்தேனடி குமரி உன்னை காணாமல், தாபத்தால் உன்னை தவம் இருந்து கண்டேனடி, கோபத்தால் கன்னி குமரி என்னை நீ என்ன செய்யாத, பேசாத. நான் எவ்வளவோ காலம் வந்து தவம் இருந்து தான் உங்களை எல்லாம் என்ன செய்திருக்கிறேன், இங்கே வரவழைச்சி ஒவ்வொரு காரண காரியங்களையும் செய்துட்ருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு தெய்வ சக்தியாக இணை இணை மூலம் இணைத்து கொண்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை கோபப்பட்டு வேண்டாம், என்ன செய்ய வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை சமாதானப்படுத்துகின்ற விதமாக ஐயா என்ன செய்கின்றார்கள், பேசுகின்றார்கள். உடனே அம்மை அங்கே என்ன செய்கின்றார்கள் அப்படின்னா, இன்னும் அவங்க வேதனையை ரொம்ப வெளிப்படுத்துகிறாங்க. எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னால், நம்மை படைத்தது நாயன் முன் என்று சொல்லி பொருந்து விழியால் பொருந்து மிக நீருமிட்டு அழுதாலே சொல்லி அறுவரைகள் தான் இழக. அதாவது அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன சிறப்புகளோடு இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்லி அழறாங்க. எப்படி அழுறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒழுங்காக நிற்கும் உலக நருளளவே. அவங்க அழக்கூடிய நேரம் மொ மற்ற உலக மக்களெல்லாம் அங்கே கண்ணீர் விடக்கூடிய நிலை. அதாவது ஒரு தெய்வ சக்தி இங்கே வேதனைப்படுகின்ற போது அனைத்தும் இப்போ நமக்குள் உயிராக இருக்கக்கூடிய அந்த நிலை வேதனைப்படுகின்ற போது என்ன நிலை இருக்கும், அதே நிலை தான் இங்கே அவங்க சொல்கிறாங்க. அதான் உலக நருள் அளவே மாமரங்களெல்லாம் மலங்கி மிக அழவே, இப்போது இறை சக்தி எங்கும் நிறைந்து ஏகமயமாக எண்பத்தி நான்கு லட்சம் பேதாபேத உயிரினங்களையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தி அழக்கூடிய நிலையை இங்கே எடுத்து சொல்லுகின்றார்கள். பூ மரங்களெல்லாம் பூத்து சொரிந்தனவே, ஐயோ நான் இருந்த அம்பலமும் தோற்றேனே. நான் எவ்வளோ சிறப்புகளோடு நாங்கள் வந்து கன்னியாகுமரியில் குமரி பகவதி என்ற பெயரோடு நான் சிறப்பு பொருந்தி இருந்தேன். இந்த சிறப்பையெல்லாம் நான் என்ன செய்தேன்? தோற்றேனே. வையா வழி தெருவும் மண்டபமும் தோற்றேனே. நான் எவ்வளவு மண்டப சிறப்புகளோடும் தெருவீதி வலம் வரக்கூடிய அந்த சிறப்புகள், என்னுடைய பதி வலத்தை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய தெருவீதியினுடைய அழகு என்ன, அந்த சிறப்பையெல்லாம் நான் இழந்து விட்டேனே. சிங்காசனமும் சகல்கரையும் தோற்றேனே. சகல்கரை அப்படின்னா கடற்கரை. அந்த கன்னியாகுமரி முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய அந்த இடத்தில் நான் இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பினையெல்லாம் நான் தோற்றுவிட்டேனே. மங்காத பொன்னும் மாளிகையும் தோற்றேனே. எவ்வளவு செல்வ சிறப்புகளோடு இருந்தேன், அந்த மாளிகையெல்லாம் நான் என்ன செய்து விட்டேன்? தோற்றுவிட்டேனே. பொன் க லாட கிழவன் வந்து ராத்திரியில் நம்மை, அதாவது ஒரு கிழவனாக வந்து இங்கே இவர் இப்படி ஒரு சூட்சமம் செய்யாமல் இருந்திருந்தால் நான் இப்போது அந்த சிறப்புகளோடு அங்கே இருந்திருப்பேன். ஆனால் அந்த சூழ்ச்சி செய்து என்னை இங்கு அழைத்து வந்துவிட்ட காரணத்தினால் எல்லா சிறப்புகளையும் இழந்து இப்போது நான் என்ன செய்கின்றேன்? தவித்து கொண்டிருக்கின்றேன். மங்காத பொன்னும் மாளிகையும் தோற்றேன், பொன்னாபரணமும் பெட்டகமும் தோற்றேன், முன்னால் இழுத்து முத்து மண்டபம் தோற்றேன், ஆண்டில் ஒரு தேரோட்டம் அதுவெல்லாம் நான் தோற்றேன். எவ்வளவு ஆபரணங்கள் எவ்வளவு சிறப்புகளோடு நான் வாழ்ந்து வந்தேன், இவையெல்லாம் இழந்து விட்டேனே. மக்கள் எவ்வளவு எனக்கு காணிக்கையாக காசு பணங்களையெல்லாம் செலுத்தி வந்து கொண்டிருந்தார்கள், இவற்றையெல்லாம் நான் இப்போது இழந்திருக்கின்றேனே. துளைக்கிள்ளையான தோழியர், எனக்கு ஏவல் செய்வதற்காக இருந்த அந்த தோழியர்களை கூட இப்போது நான் இழந்து நிற்கின்றேனே. அவையெல்லாம் இப்போது அவர்களெல்லோரும் இப்போது என்னிடம் இல்லாமல் நான் தனித்து நிற்கின்றேனே. பணப்பெட்டகமும் பைம்பெரிய பட்டுகளும் நவமணியால் செய்த நல்ல வடம் தோற்றேனே. இப்படி ஜெகமெல்லாம் கூடி உலக மக்களெல்லாம் ஒன்றாக வந்து என்னிடத்தில் வந்து என்னை சேவித்து பலன் பெற்று செல்லக்கூடிய அந்த சிறப்புகள் அத்தனையும் நான் இப்போது என்ன செய்கின்றேன்? இழந்து நிற்கின்றேனே. இத்தனை நாளும் இருந்து இப்போது எனக்கு இந்த கதிதானோ? முக்தி பெற்ற அந்த ஈசன் முன்னெழுதி வைத்ததுவோ? ஓ அம்மையை பகவதி தாயே அங்கே ஈசனாக இருந்து எம்பெருமான் திருமணம் செய்யக்கூடிய அந்த நேரம், திருமண நிகழ்வு நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் அந்த திருமண நிகழ்வு தடுத்து நிறுத்தப்படுகின்றது இல்லையா? எதற்காக? இப்போது வைகுண்ட அவதாரத்தின் போது இந்த சக்திகள்லாம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்பது விதி. அப்போ அந்த நேரம் அங்கே சிவபெருமான் நம்மை மணம் செய்ய போகின்ற போது அங்கே நாரதர் ஒரு சேவல் கோழியாக வந்து அந்த கூவ அங்கே பொழுது புலர்ந்து விட்டது என்று அந்த திருமணம் தடை செய்யப்பட்டது. அங்கு அனைத்து பொருட்களையும் சிதறடிக்கப்பட்டதாக செய்திகள் எல்லாம் சொல்வார்கள். இப்படி நான் அந்த சிறப்புகளை எல்லாம் தோற்று இருக்கின்ற இந்த நிலைக்கு ஆளாகி விட்டேனே. ஆனால் அங்கே நான் இருக்கின்ற போது எவ்வளவு சிறப்புகளோடு நான் இருந்தேன். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஈசன் என்னுடைய தலையில் விதியை எழுதி வைத்திருக்கிறாரோ அதான் அவங்க சொல்கிறாங்க. இத்தனை நாளும் இருந்து இவ்வளவு நாளும் அந்த அறைக்குள் அடைந்திருந்தேன். அந்த திருமணம் நிகழ்த்தப்பட்ட காலத்திலிருந்து ஐயா வைகுண்ட அவதாரம் நிகழ்த்தி வருகின்ற போது இந்த இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அறைக்குள் அடைந்திருக்க சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் நான் மறந்து என்ன செய்தேன், அறைக்குள்ளாடி அடைந்திருந்து இருந்த எனக்கு இப்போது இந்த விதி வந்துவிட்டதே, இது முக்தி பெற்ற அந்த ஈசன் ஈசன் வந்து எனக்கு முன் எழுதி வைத்த விதி இதுவோ? ஐயோ, நான் பிறந்த நாள் முதல் இதுவரையிலும் வெய்யோன், அதாவது சூரியனுடைய அந்த ஒளியை கூட நான் மெல்லி முகம் அறியேனே. ஆனால் இந்த பாவி கிழவன் வந்து நம்மை பரிகாசம் செய்து வந்து இங்கே வெளியே அழைத்து வந்து இப்படி இங்கே நம்மை வருந்துவதற்கு செய்து விட்டாரே என்று ஆவி அறிந்திலமே அங்கமெல்லாம் வாடுதையா. இந்த உண்மை இது உண்மையான அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்திருந்தால் நான் இந்த செயலுக்கு இறங்கியிருக்கவே மாட்டேன். ஆனால் இது உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னுடைய அந்த அதாவது இறை சக்திக்கு உண்மை என்ன அப்படிங்கிற அந்த மனம் சொல்லாமல் போய்விட்டதே. இதை ஒரு சூழ்ச்சி நடக்கின்றது என்பதை என்னுடைய உள்ளம் அங்கே அறிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டதே போய்விட்டதே மூன்று பொழுதாகிவிட்டதே. நான் என்னுடைய பதியை விட்டு இங்கே வந்து எத்தனை பொழுதாகிவிட்டது, மூன்று பொழுது ஆகிவிட்டது. ஐயோ, மீண்டு என் சரீரம் விழலாய் எரியுதையோ, என என்னுடைய மேனியெல்லாம் வேதனைப்படுகின்றதே. பாலும் பழமும் சர்க்கரையோடு நான் என்னுடைய பதியிலே இருந்து உண்டு கழித்து அங்கே சுகசோபனமாக வாழ்ந்திருந்த அந்த வாழ்க்கையெல்லாம் இழந்து இப்போது அங்கே அந்த சிறப்புகளையும் நான் உண்டிருந்த சிறப்பு, நான் உடுத்த துகில் கொண்டிருந்த சிறப்பு, நான் இருந்த மண்டபத்தினுடைய சிறப்பு, மக்கள் என்னை சேவிக்கின்ற சிறப்பு, நான் இருக்கின்ற அந்த பண பவுசுகள் செல்வத்தினுடைய சிறப்பு, நான் இருக்கின்ற அந்த இடத்தினுடைய அழகினுடைய சிறப்பு எல்லாவற்றையும் இழந்து இப்போது என்னுடைய பாவி கும்பி பருங்கனல் போல் மீறுதையா. பசி தாங்க முடியாமல் என்னுடைய வயிறு தீயாக எரியுதையா. மேலும் ஆவித்தடு மாறுதையோ ஆதிபரமேஸ்வரரே. என்ன என்னுடைய உயிர் அடுத்து என்ன நிலை ஆகப் போகின்றது, எனக்கு என்ன நிகழ இருக்கின்றது என்பதை எனக்கு தெரியவில்லையே என்னுடைய ஈஸ்வரரே என்று சொல்லி அம்மா என்ன செய்கின்றார்கள், அழுது புலம்புகின்றார்கள். அப்பா ஐயா வந்து அந்த அம்மாவை சமாதானப்படுத்துகின்ற விதமாக சொல்லுகின்றார்கள். தேனினிய கண்ணே தேவி பகவதியே, நான் இனிதான் சொல்லக்கூடிய நல்ல மொழிகளை கேள். நான் சொல்லக்கூடிய மொழிகளையெல்லாம் நீ கேளு, நீ வருந்த வேண்டாம். நான் மணங்கள் செய்யும் நாரியர்கள் க தன்னிலுமே, அதாவது இப்போ ஒவ்வொரு தெய்வ சக்திகளாக நான் என்னோட ஐக்கியப்படுத்திகிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த தெய்வ சக்திகள் எல்லாவற்றையும் விட இனிமேல் நான் ஒவ்வொன்றாக செய்ய இருக்கின்ற சக்திகளை விடவும் உனக்கு ஒரு மேன்மையான ஒரு இடத்தை நான் என்ன செய்வேன், தருவேன். மேன்மையாய் உனக்கு வெகுமதிகள் நான் தருவேன். பொன் பணங்களான பெட்டகமும் தருவேன். நான் பொன் பொன் தோற்றுட்டேன், பெட்டகம் தோற்றுட்டேன், என்னுடைய ஆபரணங்கள் தோற்றுட்டேன், அணிகலங்கள் தோற்று, இப்படி அம்மா வந்து அழுது புலம்பணுன்னு ஐயா சொல்கிறாங்க. பொன் பணம் தருவேன், பெட்டகம் தருவேன், என் பதியும் தருவேன், ஏறும் பல்லக்கருள்வேன். என் பதி என்று சொல்லக்கூடிய அந்த தர்மீக வாழ்வையும் நான் உனக்கு தருவேன். ஏறும் தெரு தினமும் நீ தெருவீதி வலம் வரக்கூடிய அந்த ஏறும் பல்லாக்கருள்வேன். தண்டையம் ஏறி சனங்கள் மிக போற்றி வர. இதோடு நீ இப்போது உன்னுடைய பதியில் நீ இருந்த சிறப்பை விடவும் இன்னும் உனக்கு பல சிறப்புகள் என்ன செய்கின்றது, காத்து கொண்டிருக்கின்றது. கொண்டாட நல்ல குருபாக்கியம் தருவேன். திருநாள் பவுசு தினம் உனக்கு தருவேன். ஏன்னா ஐயா வைகுண்ட அவதாரத்தினுடைய அந்த திருநாள் பவுசு அப்படிங்கிறது நித்தம் திருநாள். அப்போ அந்த நித்தம் திருநாள் அந்த பவுசை நான் உனக்கு தருவேன். இப்போ இதற்கு முன்னாடி இப்போ திருவிழா அப்படின்னா ஆண்டில் ஒரு தேரோட்டம் தான் அவங்க சொல்லி அம்மா அழுதாங்க இல்லையா, ஆண்டில் ஒரு தேரோட்டம் அதெல்லாம் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ஐயா என்ன சொல்கிறாங்க, நித்தம் திருநாள் செய்கின்ற அந்த சிறப்பை நான் உனக்கு என்ன செய்வேன், தருவேன். அருள்ஞான பெண்ணே அங்கிருந்து சீரதை, அதான் நீங்கள் அங்கே அந்த கன்னியாகுமரியில் நீ என்னென்ன சிறப்புகளோடு இருந்தாயோ அதை விட ஐரட்டியாக அணிவேன் நான் உனக்குடைமை. உனக்கு ஐந்து ம இரண்டு பத்து மடங்கு உனக்கு நான் அதிகமாக என்ன செய்வேன், தருவேன் என்று அங்கே அந்த அம்மையின் மீது ஆணையிட்டு சொல்லுகின்றார். இப்போ அந்த அம்மா வந்து என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நாதனுடைய தஞ்சம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, மறுத்து பேச முடியாமல் அங்கே நிற்கின்றார்கள். அப்போ மறுத்து பேச முடியாமல் நிற்கின்ற அந்த தருணம் ஐயா ஒரு சொரூபம் எடுக்கின்றார். என்ன சொரூபம்? அம்மை பகவதி தேவி என்ற அந்த சக்தியானது ஈசனுடைய சக்தி. அந்த ஈசன் என்கின்ற அந்த இறைவன் ஈசனாக இருக்கின்ற போது, எம்பெருமான் இறைவனாக அந்த ஈசனாக வடிவு கொண்டு இருக்கின்ற அந்த தருணத்தில் அது இந்த சக்தியாக இருந்து விளங்கியது பகவதி தாய். இப்போ அந்த சொரூபத்தை எடுக்கின்றார். அந்த ஈசனாக சொரூபம் எடுத்து அங்கே எக்கால வாத்தியங்கள், இசைதாள நாதஸ்வரம், அக்கால தேவர்கள் ஆகாயம் மீது நின்றிருக்க, பந்தல் விதானமிட்டு பாவாணர்கள் போற்றி நிற்க, தெய்வ ரம்பை மாதர்கள் திருக்குறவை பாடி வர, சந்தமுடன் மனித சாதி மிக மகிழ, பகவதிக்கு மாலை மணம் சூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அங்கே ஈசனாக திருவுருவம் எடுக்க வைத்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்கின்றார். அவ்வாறு ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற அந்த தருணம் அம்மை மறுத்து பேச முடியாமல் அங்கே இருக்கின்றார்கள். அப்போது அங்கே நியாய தெய்வ ரம்பைமார்கள் குறவையிட மனுவோர்களெல்லாம் அங்கே நியாய மனுவோர் நற்குறவை பாடி வர ஜ பகவதிக்கு நல்ல அங்கே கோல மனம் புரிந்து எம்பெருமான் ஈசனாக வடிவெடுத்து பிச்சு மாலை புனைந்து பொற்கடுக்கன் மீதணிந்து அங்கே பொன் தாவடங்கள் இட்டு மிச்சமுடன் வெள்ளி விரல் ஆடியோடு அரைஞ்சான் பொன் தாவடங்கள் இட்டு பொன்னரிய தாலிதனை அந்த மென் தாவடம் பூண்ட அம்மை கன்னி பகவதி தாய்க்கு அங்கே அணிகின்றார். இவ்வாறு கண்ணான தாலி காரணத்து நல்தாரி விண்ணோர்கள் மேய்க்க விரலோன் அங்கே தரிக்கலுற்றார். இப்படியாக அம்மை கன்னியாகுமரி பகவதி தேவியை ஐயா கன்னியாகுமரியிலிருந்து அழைத்து வந்து அம்பலப்பதியில் வைத்து அங்கே இகனை மணத்தின் மூலம் அந்த பகவதி தேவி என்ற சக்தியை ஈசனாக இருந்து இந்த உலக இயக்கத்தின் போது ஈசனாக வடிவெடுத்து அந்த பகவதி தேவியை சக்தியாக ஐயா அங்கே வைத்திருந்தார். அந்த நிலையை இப்போது மீண்டும் தன்னுள்ளே ஐக்கியப்படுத்துகின்றார். எப்படி தன்னிடமிருந்து வெளிவந்து அந்த இறை சக்தியானது உலக இயக்கத்திற்காக செயல்படுத்தப்பட்டதோ அதை மீண்டும் தனக்குள்ளே ஐக்கியப்படுத்தி இறை ஒன்றே என்ற நிலையை வர பிரம்ம நிலையை இந்த உலக மக்களுக்கு அறியும்படியாக செய்கின்றார். இப்படியாக பகவதி தேவியை ஐயா அங்கே தன்னுடைய ஈசன வடிவை எடுத்து இகனை மனம் புரிந்து உலக மக்கள் அருளும்படி அங்கே அறியும்படியாக செய்து அருள்பாலித்து வருகின்றார். அடுத்ததாக பார்வதி தேவியை இகனை மணம் செய்கின்றார். எவ்வாறு பார்வதி தேவி இகனை மணம் செய்கின்றார் என்ற செய்தியை நாம் அடுத்த வகுப்பில் பாடி பார்ப்போம். ஐயா.